பிள்ளைங்களுக்கு லீவ் வருது, அவங்க நல்லா என்ஜாய் பண்ணணும், ஆனால் பட்ஜெட்டாகவும் இருக்கணும் அந்த இடம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த கும்பக்கரை ஃபால்ஸை வந்துட்டு கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த ஃபால்ஸோட பார்க்கிங்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இங்கே வந்துட்டு அடல்ட்டுக்கு 30 ருபீஸும் சில்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டு 20 ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. செக் போஸ்ட்லேருந்து நீங்கள் ஒரு 1 கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஜீப் வேணுனாலும் அது யூஸ் பண்ணிக்கலாம். அது பர் பர்சனுக்கு 20 ருபீஸ் வருது. பட் நீங்கள் இந்த மாதிரி ஃபேமிலியாக போனீங்கன்னா உங்களுக்கு நடந்து போகிறதே தெரியாது. அண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குரங்குமே இங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது மற்ற ஃபால்ஸை கம்பேர் பண்ணும்போது. இதுதான் அந்த கும்பக்கரையோட மெயின் ஃபால்ஸு. நாங்கள் போயிருந்தது லாஸ்ட் சண்டே, ஸோ கூட்டமாக இருக்குது. நார்மலாகவே இங்கே தண்ணி வந்துட்டு இருக்கப்ப இந்த அளவுக்கு கூட்டம் வரதான் செய்யும். மெயின் அருவி பக்கத்துலேயுமே கேட்லாம் போட்டு ரொம்ப சேஃபாக தான் வச்சுருக்காங்க. இந்த அருவி மட்டும் இல்லை, இதில் ப்ளஸ் பாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா நீங்கள் வயசானவங்களை கூட்டு போகிறீங்க, இல்லை ரொம்ப குட்டி குழந்தைங்களை கூட்டு போகிறீங்கனாலும் அந்த ஃபால்ஸுக்கு கூட்டு போலாட்டி இந்த மாதிரி அதுக்கு மேலே இருக்க ஓடுற தண்ணியில் வந்துட்டு நீங்கள் உட்காந்து ஜாலியாக குளிக்கலாம். ஸோ ஒரு டைம் போனீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 3 ஹவர்ஸ் வந்துட்டு தாராளமாக அங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம். டைம் போகிறதே தெரியாது. ஸோ பாருங்கள், பாப்பா தம்பி ஹைட்டுக்கெலாம் இது சூப்பராக இருக்கும் தண்ணி ஓடிட்டே இருக்கப்ப. அண்ட் இந்த மாதிரி வழுக்கிற இடங்களும் இருக்குது. இது ரொம்ப சேஃப்டியாக நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போகிறதுக்கு இப்போ புதுசாக வந்துட்டு இந்த பாலோலாம் போட்டிருக்காங்க. அண்ட் நீங்கள் நல்லா குளிச்சுட்டு பசியோடு வர்றப்ப வெளியே ஜஸ்ட் 100 ருபீஸ்க்கு இந்த மாதிரி மீன் குழம்பு கொடுக்குறாங்க வித்து ஒரு ஃபிஷ் ஃப்ரையோட. ஸோ இதெல்லாம் மறந்துடாமல் பட்ஜெட்டாக ட்ரை பண்ணி லீவை என்ஜாய் பண்ணுங்கள்.